மக்களின் ஆட்டோ அறிமுகம் செய்யப்பட்டது. அது பற்றி ஒரு சிறிய பதிவை நாம் இப்பொழுது காணலாம்.
நாளைக்கு நீங்கள் தான் தலைப்பு செய்தியாக இருக்கும்.
பொதுமக்களுக்கு வசதியாக மீட்டர் உடன் புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த மக்களின் ஆட்டோ சேவை இன்று முதல் நெல்லையில் துவங்கியுள்ளது. இந்த சேவையில் முக்கியமாக பெண்களுக்கு அதிகப்படியான பாதுகாப்பு ஏற்பாடுகளை இந்த ஆப் மூலம் இவர்கள் செய்துள்ளார்கள். அதனுடைய காட்சிகளை பார்த்து வருகிறோம். இதனுடைய நிர்வாகி தற்பொழுது இந்த பேட்டியை நம் அவருடைய பேட்டியை நாம் காணலாம். ஆட்டோக்களை புக்கிங் செய்வதற்கு மொபைல் ஆப் எம் ஆட்டோ என்ற மொபைல் ஆப்பை புதியதாக வடிவமைத்துள்ளார்கள். இந்த ஆட்டோ எம் ஆட்டோ ஆப் மூலமாக வாடிக்கையாளர்கள் ஆட்டோவை புக்கி புக்கிங் செய்து கொள்ளலாம். நெல்லையில் மக்கள் ஆட்டோ அறிமுகம். மக்களுக்கு சேவை செய்வதற்காக மக்கள் ஆட்டோ அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது.
தமிழக மக்களுக்கு வணக்கம். மக்கள் ஆட்டோ எம் ஆட்டோ, இது மக்களின் ஆட்டோ. மக்கள் ஆட்டோ இன்று முதல் திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் இன்று முதல் மக்கள் ஆட்டோ சேவையை மக்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மக்கள் ஆட்டோ ஒன்று புள்ளி எட்டுக்கு முப்பது ரூபாயும் அடிஷ்னல் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் பதினாலு ரூபாய்ன்ற விகிதத்தில் கட்டணத்தை மீட்டர் கட்டணத்தை அமல்படுத்தியுள்ளோம். மக்கள் ஆட்டோவை மக்கள் இரண்டு மூன்று வகையில் பயன்படுத்திக்கலாம். மொபைல் செயலி மூலமாக ஆண்ட்ராய்ட்லையும் ஐஓஎஸ்லையும் நீங்கள் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் call centre zero double four four three two one four three two ஒன்ற நம்பர்லையும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆட்டோ பாதுகாப்பான பயணத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். தமிழ்நாட்டில் இருக்க பத்து லட்சம் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் ஆட்டோ எந்த நிறுவனத்தில் ஓட்டுனாலும் சரி, பத்து லட்சம் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் மூன்று லட்சம் ரூபாய் இலவச காப்பீடு திட்டத்தை வழங்குகிறோம். இதுக்கு ஆட்டோ ஓட்டுநர்கள் zero double four four three two one four three two என்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களுடைய விவரங்களை பதிவு செய்தால் அடுத்த ஏழு நாட்களுக்குள் உங்களுக்கான மூணு லட்சம் ரூபாய்க்கான விபத்து காப்பீடு உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். பொதுமக்கள் ஆட்டோ மேலே இருக்க ஒரு அதிருப்தியை மக்கள் ஆட்டோ நிறுவனம் கடந்த ஐந்து வருடங்களில் மாற்றியிருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு பயணத்தை மக்கள் ஆட்டோ மூலமாக வழங்க முடியும் என்றதை நாங்கள் கடந்த வருடங்களில் செய்து காட்டியிருக்கோம். மக்களுடைய ஆதரவு வேண்டும். தற்போது சென்னை, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, வேளாங்கண்ணி ஆகிய ஊர்களில் மக்கள் ஆட்டோ சேவையை மக்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மீட்டர் கட்டணத்தை மட்டுமே வசூலிக்கிறோம். ஸோ மக்களுடைய பாதுகாப்பான பயணத்திற்கு மக்கள் ஆட்டோவை பயன்படுத்துங்க.
எம் ஆட்டோன்ற வெப்சைட் மூலமாகவும் போய் நீங்கள் ஆட்டோவை புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன் ரோடில் எம் ஆட்டோவை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதுலேயும் மீட்டர் சிஸ்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். தமிழகத்தில் நிறைய பெண் ஆட்டோ ஓட்டுநர்களை கொண்டு வருவதே மக்கள் ஆட்டோவுடைய மிகப்பெரிய நோக்கம். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கு மேற்பட்ட பெண்களை இதுவரை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வருடத்திற்குள் ஒரு ஐயாயிரம் பெண் ஆட்டோ ஓட்டுநர்களை கொண்டு வருவதற்கு வேலை நட நடந்துட்டு இருக்கு. முதல் திருநங்கை ஆட்டோ ஓட்டுநர்களையும் கொண்டு வந்த பெருமை மக்கள் ஆட்டோ நிறுவனத்திற்கே உண்டு. ஆட்டோ தொழிலையும் ஆட்டோ ஓட்டுநர்களுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களையும் மக்களுடைய தேவையும் போக்குவரத்து தேவையும் பூர்த்தி செய்வதற்காக இருவரையும் இணைக்கும் ஒரு உறவு பாலம்தான் மக்கள் ஆட்டோ. நன்றி, வணக்கம். ம் சொல்லுங்க ஜி. அவர்
ரோட்ல போகக்கூடிய ஆட்டோ வந்து மக்கள் ஆட்டோ இல்லை நார்மல் ஆட்டோ எப்படி கண்டறிஞ்சிக்கிறது?
ம் மக்கள் ஆட்டோவை நீங்கள் வந்து அதில் எல்லா ஆட்டோலையும் ஸ்டிக்கர் இருக்கும், ஆட்டோ டிரைவர் யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க. உங்கள் மொபைல் ஆப்பில் புக் பண்ணிங்கன்னா நியர்பை ஆட்டோவும் ஷோ பண்ணும். நீங்கள் கை நிப்பாட்டியும் ஆட்டோவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.